Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி மாதம் இருபதாம் நாள் திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசி மேஷம். பிள்ளைகள், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மனம் விட்டு பேசுவது இன்று மிக மிக முக்கியம். தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது மனதில் தெளிவையும் சந்தோஷத்தை தரும். மனதில் ஒரு வெறுமை இருந்த அமைப்பு படிப்படியாக மாறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு. நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதமான காலகட்டம். புதிய முயற்சிகள் வெற்றிகளை ஏற்படுத்தக்கூடிய நல்ல நம்பிக்கை. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். மதியத்திலிருந்து படிப்படியாக நல்ல விஷயமும் பயணங்களோ பெரிய மனிதர்களை சந்திப்பதோ தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏற்றங்கள் ஏற்படுவதோ பெரிய அளவுக்கு செல்வாக்கை உயர்த்தி கொடுக்கும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் அற்புதமான ஏற்றம் நம்பிக்கையை ஏற்படுத்தும் என்பதை கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். குடும்பத்தில் சிறிய வார்த்தை பெரிய அளவு பிரிவையும் பிரச்சனையும் ஏற்படுத்தலாம். தனிப்பட்ட முறையில் மேலதிகாரிகள் விஷயத்திலும் மனமிட்டு பேசுவது நன்மை தரும். தான் உண்டு தன் வேலையுண்டு என்று சுருங்கி கொள்ளக்கூடிய கடகராசிக்காரர்கள் புத்திசாலிகள். உத்தியோகத்தில் இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய காலகட்டம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். உறவு முறையில் கோபதாபம் இல்லாமல் இருந்தால் அனைத்து விஷயமும் ஏற்றத்தையும் தன்னம்பிக்கையும் பெற்றுத்தரும். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். எதிரிகள் விஷயத்தில் இருந்த பதட்டம் குறையும். உத்தியோகத்தில் அற்புதமான ஏற்றத்தையும் அற்புதமான சந்தோஷத்தையும் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். ஏற்றம், அனுகூலம், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அற்புதமான காலகட்டம். தொழில், உத்தியோகம், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். அசையமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தம், பேரானந்தத்தை பெற்றுத்தரும். வேற்றுமொழி மனிதர்களால் அதிக ஆதாயம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் இருந்த இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்திலும் ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் பெறுவதற்கு தயாராகி கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். புதிய தொழில் தொடங்குவது, வியாபாரம் தொடங்குவது, உத்தியோகத்துக்கு மாற்றங்களை எதிர்பார்ப்பது, ப்ரமோஷன் தடைகள் நீங்குவது, இன்க்ரிமெண்ட் தடைகள் நீங்குவது, உத்தியோகம் சார்ந்த பயணங்களை மேற்கொள்வது என்று படிப்பு சார்ந்த பயணங்களை மேற்கொள்வது, மேலதிகாரிகளுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமாவது, கூடா நட்பிலிருந்து வெளியில் வருவது போன்ற விஷயமெல்லாம் அனுகூலமான சூழ்நிலையை பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். பயணங்களில் புதிய அறிமுகத்தில் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். தொழில் சார்ந்த விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். உத்தியோகத்தில் ஏற்றம் பெறும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். மனதில் தெளிவும் சந்தோஷமும் ஏற்றமும் பெறக்கூடிய அற்புதமான காலகட்டம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்த வாக்குவாதங்கள் தீரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். மாலை மணி நாலு மணி முப்பத்தெட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டிரமத்துக்கு உட்படுகிறீர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலமான சூழ்நிலை படிப்படியாக வரும் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். கோபதாபம் இல்லாமல் இருந்தால் போதும். பிள்ளைகள் விஷயத்தில் சிறிய வாக்குவாதங்கள், ஏண்டா இதை செய்தோம் என்ற வருத்தப்பட்ட சூழ்நிலை ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் அதீத கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். உத்தியோகம் ஏற்றம், தொழில் ஏற்றம், வியாபாரம் ஏற்றம், பயணங்கள் அனுகூலம், தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொள்வது சகல விதத்தில் ஏற்றத்தையும் அனுகூலத்தை தரும். புதிய முயற்சிகள் மிகப்பெரிய அற்புதத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் வாக்குவாதம் வேண்டாம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். யோக பலங்கள் அனுகூலங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வரக்கூடிய பிராப்தம் சகல விதத்தில் ஏற்றத்தை பெற்றுத்தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய முன்னேற்றமும் மிகப்பெரிய அனுகூலமும் பெரிய அளவுக்கு யோகத்தையும் அனுகூலத்தையும் பெற்றுத்தரும். எதிரிகள் விஷயத்தில் இந்த பதட்டம் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.